வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் ஊரில் இல்லாததுனால இதை நாங்கள் நடுவாரமே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஃப்ரைடே என்ன ஆச்சு மார்க்கெட்னு எங்களால் சொல்ல முடியாது. ஸோ அது வந்து பெருசான டிஃப்ரெண்ட்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு முந்நூறு முந்நூறு நானூறு பாயிண்ட் மேலேயோ கீழேயோ தான் இருக்கும். அதை நம்ம மண்டே பார்ப்போம்.
ரைட் சார், இந்த வாரம் கேள்விகள் நேயர்கள் கேட்ட கேள்விகளே இருக்குது. அதுலேயே பர்சனல் ஃபைனான்ஸும் வர மாதிரியான விஷயங்களும் இருக்கிறதுனால அந்த கேள்விகளே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் எந்த ஸ்டாக்கு சொன்னாலும், அதாவது இந்த ஷேர் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது சொல்லிட்டு it is at your discretion, நீங்களும் ரிசர்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பட்டாஸ் லிஸ்ட்டும் கொடுக்குறீங்க. பட்டாஸ் லிஸ்ட்டை கொடுத்துட்டு ரிசர்ச்சும் பண்ண சொல்கிறீங்க. உங்கள் டீமில் ஆல்ரெடி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க ரிசர்ச் பண்ணி தான் அந்த பட்டாஸ் லிஸ்ட்டே உருவாயிருக்கும். இப்போது பிக் பீஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, say for example Rakesh Jhunjhunwala, Damani, அவங்களுடைய ஷேரோட போர்ட்ஃபோலியோவை பார்த்தா எண்பத்தி ஓராயிரம் கோடி ரூபா வரைக்கும் இப்போ இந்த மார்க்கெட் சுச்சுவேஷனில் சரிஞ்சிருக்கு. இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் ஆல்ரெடி ரிசர்ச் பண்ணதையே திருப்பி ஏன் எங்ககிட்ட ரிசர்ச் பண்ண சொல்கிறீங்க?
ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு நீங்கள் தெரியணும். மீன் பிடிக்கிற
இல்லை சார், ஒரு ஷேருக்கு எதுக்கு சார் எத்தனை பேர் சார் ரிசர்ச் பண்ணுறது?
அப்படி இல்லை, என் judgement I can, it is not a science. இது ஒரு சயின்ஸ் இல்லை, இது ஒரு ஆர்ட்டு. நான் அதை தப்பாக பார்க்கணும். எனக்கு ரத்தன் டாட்டா கடவுள். எங்கள் நான் ஏன்னா நான் ஜம்ஷெட்பூரில் பிறந்தேன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா ஜம்ஷெட்பூரில் பதினெண்டு வருஷம் இருந்தார். My early years were influenced by Jamshedpur. எங்கள் அப்பா வந்து ஒரு லோ லெவல் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் படித்து பாஸ் பண்ணி டாட்டாஸ் வேலை கொடுத்ததுனால பெரிய போஸ்ட்டில் இருந்தார். எங்கள் குடும்பம் என்றைக்குமே அவங்களுக்கு நன்றி உள்ள குடும்பம். எங்கள் அப்பா கடைசி நாள் வரைக்கும் அவங்கள அன்னதாத்தான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நான் டாட்டாவை பார்க்குற விதமும் நீங்கள் டாட்டாவை பார்க்குற விதமும் வேறு வேறு மாதிரி இருக்கும். So that quality difference is different. நீங்கள் உங்களுக்கு டாட்டா வந்து அயோக்கியா ஃப்ராடுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா you have I have to give you the liberty. நான் அந்த மனுஷனை கடவுள்னு சொன்னதுனால நீங்கள் கடவுள்னு நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜேஆர்டி கடவுளுக்கு மேலே ஏதாவது ஒன்று இருந்தால் அந்த மனுஷன் அவர் என் பொட்டியை தூக்கியிருக்காரு. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என் பொட்டியை தூக்கியிருக்காரு. வாலியை ஒரு வாட்டி காரில் ஃப்ரீயாக ட்ராப் பண்ணியிருக்காரு. வாலி அதை சொல்லியிருக்காரு ஒரு இடத்துல.
ஆமாம் ஆமாம்,
So that is above God. அது என்னோட personal opinion. That need not be their opinion. ஒரு பெரிய ஹிஸ்டோரியன் இருக்கார், பெரிய பெரிய புஸ்தகம் எழுதினவர். அவர் Dhirubhai Ambani is better than J R D டாட்டான்னு சொன்னார். அவர் எந்த ஸ்கோப்பில் சொன்னார்னு எனக்கு தெரியாது, பட் அது அவரோட ஒப்பீனியன். நான் அம்பானி ஸ்டாக் வாங்க மாட்டேன், அது என்னோட பர்சனல் சாய்ஸ், ரைட்டா? That does not mean Reliance is a bad company.
Okay.
இந்த நம்பர்ஸ் are same. எல்லாரும் ஒரே மாதிரி ஜட்ஜ் பண்ணால் நல்ல கம்பெனியாக ஏறும், மோசமான கம்பெனியாக இறங்கிட்டே இருக்கும். ஸோ அவளுக்கு ஒரு ஒரு பர்செப்ஷன் இருக்கும். இது என்னோட பர்செப்ஷன். This is why நான் என்னோடய பர்செப்ஷன் வச்சுருக்கேன். உன் பர்செப்ஷன் வேறையாக இருந்தால் பாரு. நான் இந்த சேனலில் அஞ்சு வருஷமாக நடத்துகிறேன். நான் நினைக்கிறேன் நான் யாரோட பர்செப்ஷனும் தப்புன்னு சொன்னதே கிடையாது. இப்போ தான் இந்த நாட்கோ கான்ட்ரவர்சி வந்ததுனால I again talk about only what why I ப நான் ஏன் நாட்கோ சொன்னேங்கிறது தான் பேசுகிறதே தவிர,
நீங்கள் ஏன் நாட்கோ வாங்குனீங்க அப்படிங்கிறதுக்கான
நான் ஏன் நாட்கோ My perception of Natco தான் நான் பேசினேனே தவிர his perception பற்றி நான் பேசினதே கிடையாது. அது நாகரீகமும் இல்லை. So you check, you may think that he is right and not buy Natco. You mean நீங்கள் அவர் கரெக்டாக சொல்கிறாருன்னு நினச்சி நாட்கோ கன்சிடர் பண்ணாமல் இருக்கணும், அது உங்கள் சாய்ஸ். பட் என்னால் வந்து கெட்டேன்னு சொல்லாதீங்க. எப்போதுமே நான் வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ ரொம்ப கான்ட்ரவர்சியலாக நான் சொன்னது வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் ப்ரமோட்டருக்குள்ளேயே சண்டை, R B I is controlling the bank.
ம். ம்.
இது சால்வ் ஆகிறதுக்கு பல வருஷங்கள் ஆகுது.
ஆகும்னு சொன்னீங்க.
ஆனால் நீ கன்சிடர் பண்ணால் பண்ணிக்கோ, சீப்பாக இருக்குன்னு சொன்னேன். So this is very transparent. வேணா கன்சிடர் பண்ணு, இல்லாட்டா போ.
அதான் சார், நீங்களே ரிசர்ச் பண்ணி இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லும்போது நாங்கள் எப் நாங்களும் திருப்பி ரிசர்ச் பண்ணி பார்த்து நாங்கள் எப்போ தமானியோ இல்லை ஜுன்ஜுன்வாலாவோ ஆகிறது?
அப்போ உங்களுக்கு that is up to, அது உங்களோட சாய்ஸ். அது see, market is ninety nine percent psychology and one percent finance. For you to be Jhunjhun, நீங்கள் ஜுன்ஜுன்வாலாவோ தமானியோ இல்லை வாரன் பஃபெட்டோ ஆகணும்னா உங்களோட psychology has to be extremely strong. அடுத்தது உங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ இருக்கணும். ரெண்டே ரெண்டு தான் அதில், psychology and cash flow. You should have உங்களால் cash flow to hold on to that stock இருக்கணும். அது ரெண்டும் இருந்தால் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகிறீங்க.
எங்க சார் எங்களுக்கு மார்க்கெட் ஒரு நாள் விழுந்தாலே பக்குன்னு ஆகுது. ஆவரேஜ் பிரைஸ் குறைஞ்சி கொஞ்சம் ஏறினாலே பக்குன்னு ஆகுது. ஸோ அந்த சைக்காலஜி மாறணும்.
நான் திரும்பி உங்களுக்கு டாடா சை மோட்டார்ஸ் கதையை சொல்கிறேன். டாடா ஸ்டீல் கதையை ஆயிரம் ரூபாலேருந்து இருபத்தஞ்சி இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
எனக்கு நம்பிக்கை இருந்தது, எனக்கு okay. Even now I have full faith in Rajiv, ரைட்டா, ஆஃப் நாட்கோ.
நாட்கோ. ம்.
அது என்னோட பிலீஃப். ஒன்றை நான் பிலீவ் பண்ணுன்னே சொல்லலை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அண்ட் நீங்கள் மார்க்கெட் அப்படியே மேலே போயிட்டே இருக்கும்னா, நேற்று முரளிகிட்ட ஒரு பேட்டி கொடுத்தேன் பிபிசியில், பேசாமல் கோல்டை வாங்குங்க, இப்போ நல்ல ஏசியை போட்டுக்கோங்க, போத்தி படுத்து தூங்குங்க.
ம். ஓகே சார், இன்னொரு நேயர் கேட்டிருந்தாங்க, டிஃபன் காஃபி ரேஞ்சில் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சுக்கிட்டே வரேன். இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஜப்பான் மார்க்கெட் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
சரி, அதெல்லாம் நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியாது.
ம்.
But I can say with confidence, Japan market மாதிரி வருதுன்னா உங்களுக்கு நிறைய முன்னாடியே இண்டிகேஷன் வரும்.
ம்.
ஆனால் எப்படி நான் சொன்னதை நிறைய பேர் நம்பாமல் நீங்கள் ஸ்மால் கேப்பில் மாட்டினீங்களோ, there will be so much exuberance at that time. நீங்கள் கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணால் கூட நாளைக்கு அது வரப்போகிறதுனா நம்ப மாட்டீங்க. Are we in a Japan market phase? No, we are not in a Japan market phase.
என்னென்ன இண்டிகேஷன் சார்? ஒன்று ரெண்டு சொல்ல முடியுமா?
We were at that time ஒரு அசட் பபுளில் இருந்தது.
ம்.
அண்டு டோக்கியோட real estate prices had blow out rally. நீங்கள் அது மாதிரி அந்த ஸ்பேஸை யூஸே பண்ண முடியாது. Banks were financing real estate, ரைட்டா?
ம்.
இங்கே வந்து banks are not financing all your இந்த கம்பெனி பண்ண எக்ஸஸ். இதை தான் நரேன் சொன்னார். இப்போ பண்ணுற ஸ்மால் கேப் எக்ஸசஸ்ஸு, ஜொமேட்டோ பண்ணுற எக்ஸசஸ், ஸ்விக்கி பண்ணுற எக்ஸசஸ் எல்லாம் நீங்கள் தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கீங்க. அதான் அவன் சொன்னான், the risk is on you, the risk is not on Anand Srinivasan, the risk is not on other fund managers, the risk is on yourself. உங்கள் வீட்டில் பலசர கடையிலேருந்து கொண்டு வந்து சாமான் போடுறவனும் ஹோட்டல்லேருந்து சாமான் போடுறவனும் டைட்டனோட மோர் வேல்யூபிள் நீங்கள் நம்பினீங்கன்னா அது உங்கள் முட்டாள்தனம். அதுக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் கதை சொல்லுவான். பட் எங்கள் வீட்டில் எனக்கு நீங்கள் ஐம்பத்தி ஏழு வயசு, எனக்கு ஏழு வயசு இருக்கும்போது காஷ்மீர் ஸ்டோர்ஸ்லேருந்து வீட்டில் இருந்து சாமான் கொண்டு வந்து போடுவாங்க. ஒரு ஒரு பாய் எங்கள் வீட்லேயும் பாய் கடையிலேருந்து தான் சாமான் வாங்குவாங்க. பாய் கடை இன்னும் வச்சுருக்காருங்க. இப்போ வெறும் ஃபார்மசி ஸ்டோர்ஸ் தான் வச்சுருக்காரு. நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னா எங்கள் வீட்டில் காஷ்மீர் ஸ்டோர்ஸ்லேருந்து வரும், நோட்டு புஸ்தகத்தில் எழுதிட்டு போயிடுவாங்க. இதை ஒரு பிஸ்னஸாக ஒருத்தன் போட்டு நகைக்கடை, துணிக்கடை, வாட்ச் கடை வச்சவனோட நீ மோர் வேல்யூபிள்னு சொன்னேன்னா மக்கள் நம்பினாங்கன்னா நான் மார்னிங் தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி நேற்று ஊர்ஜான்னு ஒரு கம்பெனி வந்தது. அந்த ஊர்ஜா கம்பெனி இல்லாத பீரியாடிக் டேபிள்ஸ்லேயே இல்லாத எலிமெண்ட்டை நான் டெலிவர் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுத்தேன்னா அதை நீங்கள் நம்பினா அது உங்கள் முட்டாள்தனம். நான் சொல்கிறது புரியுதா? இப்போ என்ன, முன்னெல்லாம் உங்கள் வீட்டுக்கு சாமான் ஆர்டர் பண்ணால் வராத, எங்கள் வீட்டிலலாம் வரும், ரைட்டா? வீட்டில் டெலிவரி பண்ணுறவனுக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் எப்படி கொடுப்பீங்க?
ஸோ இந்த மாதிரியான இண்டிகேஷன்ஸ் எல்லாம் தெரியும்.
ஆம், நல்லா பச்சையாக தெரியும்.
அது நீங்கள் ஏற்றுப்பீங்களா மாட்டீங்களான்றது தான் இருக்கு.
அது உங்களோடது. நாஸ்டாக்கில் தெரிஞ்சுது.
ம்.
டூ தௌசண்டில் விழுந்தது, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் ரிக்கவர் ஆச்சு. பெட் ஷாப் டாட் காம்க்கு தான் கொடுத்தீங்க. It is very clear when valuations grow extraordinarily high. ஐபால்ஸுக்கெல்லாம் நீங்கள் வேல்யூவேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதுதான்.
ரைட்.
ஜொமாட்டோவில் அதர் இன்கம்மை தூக்கிட்டிங்கன்னா ப்ராஃபிட்டே கிடையாது.
ம்.
ஸ்விக்கி ப்ராஃபிட்டே பண்ணாது. நைக்காவோட டோட்டல் ப்ராஃபிட் பதினஞ்சு நாள் ஆஃப் ஐடிசி ப்ராஃபிட் கூட இருக்காது.
ஐடிசி.
நீங்கள் ஐடிசிக்கு முப்பது டைம் கொடுப்பீங்க, அதுக்கு முந்நூறு டைம் கொடுப்பீங்கன்னா அது உங்கள் முட்டாள்தனம். உங்கள் ஃபண்ட்ஸை எடுத்து ஃபண்ட் மேனேஜர் ஆகிடுறான். அதை தான் நரேன் சொன்னார்.
அந்த ஃபண்ட் மேனேஜர்னு சொன்னதுனால நான் வரேன் சார். மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து பேசிக்காக எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லவங்க எப்படி சொன்னாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுன்றது உனக்கு ஒரு கார் ஓட்ட தெரிஞ்சுது அப்படின்னா, நீயே ஓட்டிட்ட அப்படின்னா அது வந்து டைரெக்டாக நீ ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறது. கார் ஓட்ட தெரியல அப்படின்னா ஒரு டிரைவர் வச்சு நீ பின்னாடி உட்காந்துட்டு போகிறது மியூச்சுவல் ஃபண்ட்.
கரெக்ட்
இதுதான் பேசிக்காக எனக்கு கொடுக்கப்பட்ட இது.
கரெக்ட்.
எனக்கு கார் ஓட்ட தெரியாது, பேசிவ் ஃபண்டில் நான் போட்டிருக்கேன்.
ம்
பேங்க்கில் வைக்கிறதுக்கு பதிலாக ஆக்டிவ் ஃபண்ட்லேயே நான் கொண்டு போய் வச்சா எனக்கு ஒரு டைரெக்டாக ஸ்டாக்ல போட்டால் எனக்கு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வந்தால் கூட ஓகே.
ம் ம்
எனக்கு தான் கார் ஓட்ட தெரியாது, நான் யாரோ ஒரு டிரைவரை வச்சுட்டு பின்னாடி உட்காந்துட்டு போனேன், எனக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் வந்தால் போதுமே, நான் ஆக்டிவ் ஃபண்ட்லேயே வச்சுக்க போறேனே.
சரி, இப்போ நீ வந்து கார் டிரைவர் ஒருத்தனை வேலைக்கு சேர்த்தா ஃபஸ்ட்டு என்ன கேட்பீங்க?
வண்டி ஓட்ட தெரியுமான்னு.
அப்புறம் அவன் சொன்னால் நம்பிடுவியா நீ?
ஓகே, அந்த டிரை ஓகே அந்த டிரைவரை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்றீங்களா?
பண்ணி பார்ப்பீங்களா மாட்டீங்களா?
அது அதுதான் எங்களுக்கு பண்ண தெரியலையே.
இல்லை இல்லை பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஃபஸ்ட்டு அவனுக்கு லைசன்ஸ் இருக்கா இல்லையான்னு கேட்பீங்களா?
ஆமாம்.
அது மாதிரி என்றைக்காவது கேட்டிருக்கீங்களா?
நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேனே சார், அதுதான் எங்களுக்கு பண்ண தெரியலையேன்னு.
ஃபண்ட் அப்புறம் இந்த ஃபண்ட் மேனேஜரை யாருன்னே தெரியாமல் நீங்கள் இறங்கிட்டு இப்போ ரீசெண்டாக குவான்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்டு லாஸ்ட் இயர்லாம் ரிட்டர்ன் வருதுன்னு ஃபைனான்ஷியல் அட்வைசருங்கிறவன் இது அழகாக இவன் சொல்லிட்டான். பஃபெட் போட்டு ஒரு இடத்துல புரோக்கருங்கிறவன் காசு பண்ணுறதுக்காக இருக்கிறான்.
ம்.
இண்டிபெண்ட் ஃபைனான்ஷியல் அட்வைசருங்கிறவன் நீங்கள் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கொடுத்தான்னா அவனுக்கு கமிஷன், அவனுக்கு கமிஷன்.
ம்.
அவன் எதை விற்பான், எது அவனுக்கு மேக்ஸிமம் கமிஷன் கிடைக்கிறதோ அதை தான் விற்பான். ஸ்மால் கேப்பில் நிறைய கமிஷன் கிடச்சி தான் அவங்களுக்கு விற்றான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இவங்க குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு தோனி டெண்டுல்கர் மாதிரி ஆளுங்களை வச்சு உங்களுக்கு படம் போட்டு ஆடு காமிச்சான். இப்போதைக்கு நீங்கள் டூ இயர் நெகட்டிவ்ல இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் small cap three year negative கூட போவீங்க. இந்த ஸ்மால் கேப்பு இண்டெக்ஸ் வேறு, இந்த actual small cap thirty to eighty percent correction.
ம். ம். <laughs> ம்.
So உங்கள் பணத்தை நீங்கள் கொடுத்துட்டு தலையை உள்ளே நீட்டிட்டு தூங்கிட்டு மொட்டை அடிச்சிட்டானேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா யார் தப்பு?
இல்லை, நான் கேள்வி கேட்க வந்தது வேற ஒரு அர்த்தத்தில் சார்.
நான் சொல்ல வரேன், டிரைவர் டிரைவர் இல்லை, டிரைவர் யாருன்னு தெரியாமல், அவனுக்கு லைசன்ஸ் இருக்கா, அவனுக்கு கார் ஓட்ட தெரியுமான்னு தெரியாமல் கார் சாவியை கொடுத்துட்டு பின்னாடி ஏறி உட்காந்தா யார் தப்பு?
இல்லை, நீங்கள் அதுக்கான கரெக்டான விளக்கம் சொல்கிறீங்க. ஓகே.
உங்கள் தப்பு தானே.
ஆமாம். இல்லை சார், ஆக்சுவலாக பேங்க்கில் அந்த பணத்தை கொண்டு போய் போட்டு ஒரு செவன் பர்சன்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக இது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தால் கூட லாபம் தானே.
நீ வந்து பாண்டு வாங்கு, பாண்டுலேருந்து ஒம்பது பத்து பர்சன்ட் வாங்கு.
ம். ஓகே. ஒரு ஃபண்ட் மேனேஜரை எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்ல ஃபண்ட் மேனேஜருங்கிறவரை எப்படி நான் அடையாளம் காண்றது?
அதெல்லாம் No personal questions.
Sir personal கொஸ்டின்ட்டீங்க.
ஆமாம், அவன் அப்புறம் நான் வந்து இவன் சரியில்லை அவன் சரியாக இருக்கணும், உடனே அதுக்கு ஒரு இது கண்டுபிடிப்பீங்க, ஒரு ரீசன் கண்டுபிடிப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு the greatest mutual fund manager was a man called Peter Lynch. அவன் புஸ்தகத்தை நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன்.
அதுலேயுமே இன்டெகிரிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கணுமா சார்?
இப்போ பெருசாக பார்க்கணும், இன்டெகிரிட்டி பார்க்கணும்.
ஓகே.
அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது.
ஒரு ஃபண்ட் மேனேஜரோட இன்டெகிரிட்டி எப்படி சொல்ல முடியும்?
என்னால் சொல்ல முடியும்.
ஓகே.
நீ சொல்லுவியானா ஒன்றா கோவம் வரும், கீழே கமெண்ட்லாம் அடிப்பீங்க. அதனால வேணாம்.
Okay sir, fine. So
ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து பத்தாம் கிளாஸ் படித்தவன் பத்தாம் கிளாஸும் நான் பாஸ் பண்ணிட்டேங்கிறான். ஆனால் அந்த வருஷத்தை அந்த ஊரில் பத்தாம் கிளாஸ் எக்ஸாமே நடக்கலை. நான் டிகிரி வாங்கின வாங்கிட்டேங்கிறான். அந்த டிகிரி வந்த மாதிரி ஒரு டிகிரி எங்கேயுமே இல்லை.
ம்.
அவன் தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறவன் எப்படி உன் ஸ்டாக்கை கரெக்டாக வாங்குவான்? இது கூட உனக்கு புரியலன்னா என்ன பண்ண முடியும்?
லைசன்ஸ் இல்லாதவங்க கிட்ட காரை கொடுக்கறது மாதிரி தான் அந்த இதுன்னு சொல்றீங்க.
ஒன்றா கொடுங்க. ஆமாம்
வெறும் ஐடி கார்டு மட்டும் மாட்டியிருந்தா பத்தாது, லைசன்ஸ் இருந்திருந்தாலும் பத்தாது, வண்டி ஓட்ட தெரியணும்.
ஆமாம், லைசன்ஸ் அது
Understood sir. மக்கள் கேட்டிருந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் அனுப்புங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.